கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்படி நினைக்காதீங்க.
அது தெரியும்னு சொல்கிறத விட வந்து மற்ற விஷயங்கள் தெரியுது மேடம், மற்ற விஷயங்கள் எல்லாமே தெரியுது. பட்டு இந்த காசு குறிக்கோளில் ரொம்ப ஐக்கியமாக இருக்காப்புல. ஆனால் வந்து இது எப்படி சொல்கிறது, நடிக்கிறானா இல்லை நம்மளை ஏமாத்துறானா இல்லை நம்மளை உழைப்புக்கு வே வேறு மாதிரி கொண்டு போயிடுவாங்களா, இல்லை வீட்டிலே இருந்து அவன் சா வேலை பார்க்குறது என்னென்னா, காலைல வருவாப்புல, டீ சாப்பிடுவாப்புல, நாஸ்தா சாப்பிடுவா, போய் படுத்துருவார், அவ்வளோதான். திரும்பி வருவாப்புல, மத்தியானம் சுட சுட சாப்பாடு ஆக்கி வச்சுருப்பாங்க, கவுச்சி இல்லாமல் இருக்காது, டெய்லியும் கவுச்சி தான் நம்மளுக்கு. அதெல்லாம் ஒன்று ஆண்ட உபயோகத்தில் சாப்பாடெல்லாம் குறை இல்லாமல் வருது நம்மளுக்கு இருக்குது. ஆனால் அதை சாப்பிட்டு நிம்மதியாக இருந்தால் போதுமே சார் மேடம். இப்போ நான் ரொம்ப பெரிய இது என்னென்னா, எங்கள் அப்பாவே விட்டேன், போயிட்டார். இப்போ இந்த அம்மாவே நம்ம கையை விட்டால் நம்மளுக்கு யார் இருக்கா? அதுதான் நான் இப்போ யோசிக்க வேண்டியது இருக்குது. இப்போ இவனுக்கு ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றுமே இல்லை அவன். இப்போ இவங்க வச்சு தான் எங்களுக்கு இருக்குது, என் பிள்ளைங்க இருக்குது, பொண்ணு இருக்குது, எல்லாமே அடுத்தடுத்து எல்லாமே இருக்குல்ல. இப்போ இவங்களையும் நான் விட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன்? அனாதை ஆயிடும்ல. அதுதானே யோசிக்க வேண்டியது இருக்குது.
எங்களுக்குன்னு எதுவும் அவ்வளோவா சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இது இல்லைம்மா.